பிறப்பு விகிதம் குறைவாய் குறைஞ்சிட்டு இருக்கு தமிழ்நாட்டுலன்னு சொல்றீங்க சார். அது என்ன ரேஷியோல சொல்றீங்க, எந்த அடிப்படையில சொல்றீங்க சார்? ஏன்னா
ஆனா ஓகே, இந்த புது சென்சஸ் வரலீங்கன்னா டெமோகிராபிக் சார்ட், அதாவது ஓகே, ஆனா எப்படி நம்ம சொல்றோம் அப்படின்னாங்கன்னா டோட்டல் ஃபர்டிலிட்டி ரேட் TFRனு ஒரு டேட்டா இருக்கு, நீங்க ஓபன் டேட்டா. அதாவது குழந்தை பிறக்கக்கூடிய வயதில் இருக்கக்கூடிய ஒரு பெண், அந்த பெண்ணுக்கு மொத்தமா எவ்வளவு குழந்தை பிறக்குது அப்படிங்கிற கணக்கு தான் TFR. இந்தியாவில் அது 2.1 இருந்தால் மட்டும்தான் பிறப்பும் இறப்பும் சமமா இருக்கணும். TFR 2.1. Tamil Nadu இன்னைக்கு 1.7. அப்படின்னா தமிழ்நாட்டுல குழந்தை பிறக்கக்கூடிய ஒரு சகோதரிக்கு 1.7 விகிதாச்சாரத்துல குழந்தை பிறக்குது, 2.1 இல்ல. அப்படின்னா நம்முடைய பிறப்பு குறைவாகவும் இறப்பு அதிகமாகவும் ஆரம்பிச்சிருக்கு. சோ இந்த நடக்கக்கூடிய சென்சஸ் மக்கள் தொகையில தமிழகத்தினுடைய மக்கள் தொகை டிப்பாக ஆரம்பிக்கும். ஏன்னா நம்ம 1.7 இருக்கோம் கேரளா, நாம் எல்லோருமே. இது ஒரு அபாயகரமான சூழ்நிலை. ஏன்னா ஒரு பக்கம் வேலைக்கு ஆட்கள் குறைவா இருக்கிறாங்க, வடக்கிலிருந்து வரக்கூடியவர்கள் வேலையில் அதிகமா இருக்கிறாங்க. நம்மளுடைய மக்கள் தொகையும் குறைய ஆரம்பிக்கும் பொழுது நமக்கு வேலையில்லா திண்டாட்டம் கொஞ்ச நாள்ல மாட்டோம். வேலை இருக்கும், ஆட்கள் இருக்க மாட்டாங்க. அதனால் இதையெல்லாம் அந்த பாப்புலேஷன் கண்ட்ரோல், படித்தவர்கள் 2 குழந்தைகள் பெற்றுக்கொள்ள வேண்டும். நான் சொன்னா அப்புறம் சண்டைக்கு வந்துருவாங்கன்னா, அப்புறம் எல்லோருமே ஆரோக்கியமான குடும்பத்துல வாழணும், இளையவர்கள் அதிகமா இருக்கணும். அந்த 18 வயசுல இருந்து 60 வயசு கேப் அதிகமாகவும் பாப்புலேஷன் பல்ஜுபாங்க. 60 வயதுக்கு மேல இருக்கிறவங்க கொஞ்சம் குறைவாக இருக்கணும். தமிழகத்தை பொறுத்தவரை அந்த கிராஃப் மாற ஆரம்பிச்சிருக்கு. இது எந்த அரசியல்வாதி மேலேயும் குற்றச்சாட்டு இல்லைங்கன்னா, ஒரு மாநிலம் வளர வளர இந்த பிரச்சனை வரத்தான் செய்யும். நாம இன்னைக்கு வளர்ந்துட்டோம், இந்த பிரச்சனை வருது. யூபி எல்லாம் 2.7 இருக்கிறாங்க, TFR 2.7, Bihar 3.1. அங்கெல்லாம் இன்னும் யங்ஸ்டர்ஸ் அதிகமா இருப்பாங்க. சோ இந்தியாவினுடைய பொருளாதார சூழ்நிலை மாற ஆரம்பிக்கும் இன்னும் 10 ஆண்டுகள்ல. அதற்கு நாம் தயாராக வேண்டும். அரசியல்வாதிகள் இதை பத்தி பேசணும். ஆனா நிறைய நேரம் இதை பத்தி நம்ம பேசாம உப்பு இல்லாத சப்பு இல்லாத விஷயத்துல பேசிட்டு இருக்கோம். இதெல்லாம் பாலிசி மேக்கிங்குள்ள வர வேண்டும் என்பதற்காக தான் அந்த கருத்தை நான் முன்வைக்கிறேங்க அண்ணா.
சார், முதல் கட்ட பிரச்சாரத்தை எடப்பாடி பழனிசாமி முடிச்சிருக்காரு சுற்றுப்பயணத்தை.
சரிங்க அண்ணா. ஆமாங்கண்ணா.
அதில் நீங்க கலந்துக்கலைன்னு ஒரு விமர்சனம் இருக்கு. இப்ப ரெண்டாவது கட்டம் ஆரம்பிக்கும் போது கலந்துக்கிறீங்க.
ஆனா இல்லைங்கண்ணா, நம்முடைய கட்சியின் சார்பாக யார் கலந்துக்கணுமோ அவங்க கலந்துருக்கிறாங்க. கட்சியினுடைய மாநில தலைவர், கட்சியினுடைய சார்பாக இருக்கக்கூடிய மத்திய அமைச்சர், நம்முடைய அகில இந்திய தலைவருடைய பிரதிநிதி எல்லாம் கலந்துக்கிறாங்கன்னா அந்தந்த பகுதியில் எல்லோருமே கலந்துக்கிறாங்க. நான் தொண்டனா இருந்துக்கிறேன் தலைவா, நான் தொண்டனா தான் இருக்கிறேன். என் சார்பாக தலைவர் யாரு கலந்துக்கணுமோ எல்லாரும் கலந்துருக்காங்க.
குறிப்பா கோவையில நீங்க அன்னைக்கு இருந்துமே நீங்க கலந்துக்கல அப்படின்ற ஒரு கோவையில எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்தில் ஈடுபட்ட போது நீங்க கோவையில இருந்தீங்க, ஆனா கலந்துக்கல அப்படின்ற ஒரு
அண்ணா என்னங்கண்ணா? அண்ணா அப்படி இல்லை, கலந்துக்கல அப்படின்றது இல்லைங்கன்னா வேறு வேறு வேலையில எல்லாமே இருக்கிறோம். கட்சி எனக்கு ஒரு வேலை கொடுத்திருக்குது, அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கேன். கலந்து கொள்ளக்கூடாது கலந்துக்கணும் அப்படின்னு இல்லை. கட்சியின் சார்பாக யார் கலந்துக்கணுமோ அவங்க கலந்துருக்கிறாங்க.
மதுரையில அந்த சொத்து வரி வந்து முறைகேடா பயன்படுத்துனாங்க, சொத்து
இரண்டாம் கட்டத்துக்கு அழைப்பு வந்தால் அங்க கலந்து.
அண்ணா, அது மிகப்பெரிய ஊழலுங்க அண்ணா.
வரியில மிகப்பெரிய ஊழல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அது
அதே மாதிரி கோவையிலையும் அதே போன்ற ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. கோவையிலையும் சொத்து வரி பல்வேறு வரிகள் வந்து கடுமையா உயர்த்தி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இதுக்கு ஏதாவது
அண்ணா, மதுரையில இந்த சொத்து வரி மோடஸ் ஆபரண்டிய பார்த்த பிறகு தமிழ்நாடு முழுவதுமே எஸ்ஐடி போட்டு இன்வெஸ்டிகேட் செய்ய வேண்டும் என்பதும் எங்களுடைய கருத்து.
பொலிட்டிக்கலா கேட்க மாட்டேங்குது சார்.
எங்களுடைய கருத்து.
என்டிஏ கூட்டணி ஜெயிச்சாக்கா யார் முதல்வர்? பட்டன் அடிச்சு.
தலைவா, நீங்க தெளிவா வந்திருக்கிறீங்க, என்னைய பிரச்சனையில மாட்டி ஒண்ணு. அண்ணா, இதுல குழப்பமே இல்லைங்கன்னா அமித்ஷாஜி அவர்கள், ஏன்னா நான் முன்னொன்று முரணொன்று வச்சு I'm principled man, principled politician. மிக தெளிவாக அமித்ஷா அவர்கள் என்டிஏ கூட்டணிக்கு முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமி அவங்களை சென்னையில அறிவிச்சுட்டு போயிட்டாங்கன்னா இதுல எந்த குழப்பமே இல்லை. ஏதோ ஒரு பேட்டியில சொல்லும் பொழுது அவங்க பேரை சொல்ல அதெல்லாம் காரணமே இல்லைங்க. நாங்க பேட்டியில பேரெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க, அந்த கான்டெக்ட்ல என்டிஏங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாங்க. அதனால் இதுல எந்த குழப்பமும் இல்லை. இது சும்மா சில எதிர்க்கட்சி நண்பர்கள் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறாங்கன்னா.
ஆனா கூட்டணி ஆட்சி பத்தி ஒரு டாக் ஓடிட்டு இருக்கு.
ஆனா தேவையற்ற முறைகேடுகளில் ஈடுபடும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் தாங்களாகவே ராஜினாமா செய்து கொள்ள வேண்டும் என்று திமுக சார்பில் அவங்க
அப்படின்னா எல்லாரும் திமுக ராஜினாமா தான் பண்ணணும். அந்த மாதிரி ஸ்டாலின் ஐயா யாராவது முறைகேட்டில் ஈடுபட்டிருக்கக்கூடிய உள்ளாட்சி பிரதிநிதி ராஜினாமா பண்ணணும்னா திமுகவுடைய கேபினட் எல்லாரும் ராஜினாமா பண்ணணும், திமுகவுடைய உள்ளாட்சி பிரதிநிதிகள் எல்லாம் ராஜினாமா பண்ணணும், முதலமைச்சர் ராஜினாமா பண்ணுமாங்கிறத அவர் மனசாட்சிக்கு விட்டுறாங்கண்ணா.
என்ன காரணம்? தேர்தல் நேரத்தில் இப்படி சொல்லியிருக்காங்க.
ஏன்னா தொடர்ந்து டிஎம்கே ஃபைல்ஸ் தொடர்ந்து பேசுறாள் நானு, தொடர்ந்து ஊழல் குற்றச்சாட்டை வைக்கிறாள் நானு, உள்ளாட்சியிலும் ஊழல் குற்றச்சாட்டு மதுரையில வெளியே வந்திருக்குங்கன்னா எல்லா இடத்துலயும் தணிக்கை பண்ணணும், இன்வெஸ்டிகேட் பண்ணணும். அதனால் முதலமைச்சர் அது போன்ற கருத்தை வைக்கிறாங்கன்னா திமுக காரங்க மொத்தமா ரிசைன் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிருக்கு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.